ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் முப்பத்தி ஒன்பது, கிழக்கு சித்திரை வீதி ஸ்ரீ கிடாம்பியாச்சான் திருமாளிகை, சித்திரை தேரடி. கலியுகராமன் திருச்சுற்றில் கிழக்கு சித்திரை வீதியின் மையப்பகுதிக்கு சற்றே வடக்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய திருமலை நம்பிகளின் மருமகனும் ஸ்ரீ ராமானுஜரின் அந்தரங்க சீடர்களில் ஒருவரும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனியின் மேல் அளவற்ற பரிவு கொண்டிருந்தவரும் அதன் காரணமாக எம்பெருமானாரின் ஆச்சாரியர்களில் ஒருவரான திருக்கோட்டியூர் நம்பிகளையே கடிந்து கொண்டவருமான ஸ்ரீ கிடாம்பியாச்சான் திருமாளிகை. ஸ்ரீ ஆளவந்தாரின் அந்தரங்க சீடர்களில் ஒருவரும் கீழ்குலத்தோருமான மாறனேர் நம்பிக்கு இறுதி கடன்கள் செய்த ஸ்ரீ பெரிய நம்பிகளை மற்ற அந்தணர்கள் ஒதுக்கி வைத்தபோது தேரில் புறப்பாடு கண்டருளிய ஸ்ரீ நம்பெருமாளிடம் நீதி கேட்ட பெரிய நம்பிகளின் திருக்குமாரத்தி அத்துழாய்க்காக திருத்தேரை நம்பெருமாள் கிழக்கு சித்திரை வீதியில் கிழக்கு வாயிலருகே நிறுத்தி நீதி வழங்கியதன் அடையாளமாயுள்ள தற்போதைய சித்திரை தேரடி.
రంగ రంగ రంగపతి రంగనాథ.
சித்திரை விருப்பந்திருநாள் உற்சவ ஒன்பதாம் திருநாளில் நம்பெருமாள் இந்த திருத்தேரில் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்து அருள் பாலிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.